பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்க்கும் முகாமில் ஆனைமலை வட்டம் தென் குமாரபாளையத்தைச் சேர்ந்த பார்வதி என்ற பெண் தனது அண்ணன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தார். பார்வதியின் கூற்றுப்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு அரசு அவருக்கு இலவசமாக இரண்டு சென்ட் நிலம் வழங்கியது. கணவரை இழந்த நிலையில் அந்த இடத்தில் வீடு கட்ட முயன்றபோது அதிகாரிகள் அனுமதி மறுத்தனர். விசாரித்த போது அவரது அண்ணன் முத்துசாமியும் தென்குமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவரான திமுகவைச் சேர்ந்த அவரது மகன் நாராயணமூர்த்தியும் போலியான ஆவணங்கள் தயாரித்து கோமங்கலம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்துள்ளதாக தெரியவந்தது. பார்வதி மேலும் கூறுகையில்,
நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேங்க இதே ஆஃபீஸில் தான் நான் பட்டாவை கவர்மெண்ட்டில் வந்து வாங்கினேன். வாங்கிட்டு போனதுக்கு பிற்பாடு எனக்கு ஒன்று, எங்கள் அண்ணனுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. பத்து பட்டாவை நாங்கள் வாங்கினோம். அதுக்கு பிற்பாடு சாலை போட்டுட்டு இருக்கையில் அண்ணன் பையன் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி, நான் இந்த பரம இருக்கிறேன், நீ கவர்மெண்ட்டு அந்த இடம் கொஞ்சம் இருக்குது, அந்த நேரம் சாலை போட்டுரு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி கொடுத்தாங்க. நான் அங்கே சாலை போட்டு அங்கே இருந்தேங்க. வீட்டை எடுத்து போட்டப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, பட்டா வெங்காயம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட்டாவை வாங்கி வச்சுட்டு இவங்க பாட்டில் இவங்க பத்திரம் பண்ணிவிட்டு என் ம அண்ணன் பொண்ணை வச்சு பண்ணாடி பேர் பழனிசாமி, நான் வாங்கினது எங்கள் அப்பா பேரை போட்டு பழனிசாமின்னு நான் பழனின்னு நான் போட்டு வாங்கினேங்க. சின்ன பழனின்னு சொன்னதுக்கு அவர் கணவனன்னு போட்டுட்டாங்க. அது தப்புன்றது இல்லைங்க. இப்படி வாங்கினதுக்காக மருமகன் பேரை வச்சு ப செல்லம்மாளை பார்வதின்னு போட்டு பேரை மாற்றி பட்டா இது பண்ணிட்டாங்க. இப்போ கேட்க போகையில் உனக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு பிரசிடெண்ட்டு உதயசூரியன் கட்சியில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாரு. அவர் வந்து அவர் பொண்டாட்டி என்ன கேட்டாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அவங்களுக்கு இந்த இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பாரு. போன மாதத்துல செருப்புலையும் கூட அடித்து போட்டாளுங்க என்னைய. டெய்லி ஏதோ ஒரு சண்டை வம்பு வழக்கு இப்படியே இழுத்துட்டு கிடக்குற. நான் அது மீறி கேட்டால் நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, எனக்கு பாரு கவர்மெண்ட்டில் கொடுத்தது ஒரு ஒத்த லைட்டும் இல்லாமல் பண்ணிட்டான். அதே பிரசிடெண்ட் இப்போ வேலை நூறு நாளத்து வேலையும் அப்படியே தானே. இந்த ஆறு மாதம் இந்த வருஷமே நான் வேலைக்கு போகல. எனக்கு என்ற இடம் வேணுங்க, என்ற இடத்த மீட்டு கொடுக்கணும். நானும் எல்லா பக்கமும் கலெக்டர் கூட்டு கட்டி நான் coimbatore, tiruppur, பத்திர ஆஃபீஸ்க்கு எல்லாமே போய் மனு கொடுத்தாச்சுங்க. இப்போ இன்றைக்கி இந்த லாஸ்ட்டில் நான் இங்கே வந்து கொடுத்துட்டு இதை சொல்லிகிட்டே இருக்கிறேங்க இப்போ நம்மக்கிட்ட.